மீனராசி புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசியில் மீனராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். தசாபுத்தி அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசை, யோகம் செய்யக்கூடிய தசை, அது மாதிரி. ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு அப்படின்றதுனால இப்போ ஜென்ம சனி, சனி வக்கரமாக இருக்கார். அப்போ ஏழரை சனி காலத்தில் சனி பகவான் வந்து யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் யோக பலன்களையும், அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் அவயோக பலன்களையும் கொடுப்பார். உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய தசை அப்படின்னாக்கா சூரியன் சந்திரன்லாம் யோகம் செய்யும், செவ்வாய் எல்லாம் யோகம் செய்யும். புதன் சுக்கிரன் அப்படிங்கிறது அவயோக தசை தான். ஏன்னா நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன், சுக்கிரன் வந்து மூணாம் அதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். அதனால கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், அந்த தசைகள்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். யாராருக்கெல்லாம் புதன் தசை நடக்குது, சுக்கிர தசை நடக்குது, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்புன்னு சொல்ல முடியாது. அது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா கவனமாக இருக்கணும். நல்லா போயிட்டுருக்குனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டுமே நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனியில் யோகா தசையாக இருந்தாலும் சரி, அவயோக தசையாக இருந்தாலும் சரி, புதன் தசைக்கும், அதாவது உங்கள் லக்னத்துக்கு அவர் யோகரா வந்தால் கூட இந்த ராசிக்கு யோகம் கிடையாது. புதன் தசை அப்படிங்கிறதும் சுக்கிர தசைங்கிறது வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோக யோகராக புதன் வந்தாலும் சுக்கிரன் வந்தாலும் கேதுக்கு வந்து விதிவிலக்கு உண்டு சென்டரில். அந்த கேது பகவான் வந்து சுக்கிரனோட வீட்டில் இல்லை புதனோட வீட்டில் அப்படி இருந்தால் அந்த ரெண்டு அமைப்பில் தான் வந்துடும். இது மாதிரி இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி சந்திர தசை, செவ்வாய் தசை, பின்னாடி வரக்கூடிய ராகு தசை, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்போ மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில, பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசுல புதன் தசை அப்படிங்கிறது வரும்? இளம் வயசுலேயே வரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை அப்படிங்கிறது வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பு ப்ளஸ் வந்து புதன் தசை பதினேழு வருடம் கூட்டிக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினேழு வருடங்கள் தசா புத்தி அப்படின்னாக்கா இருப்பு அது போக அது வரைக்கும் தான் உங்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இப்போ புதன் தசை படிக்கிற காலகட்டத்தில் இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இருந்தாலும் நீங்கள் பெரிய முயற்சிகளை எடுத்து படிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வரும். நீங்கள் வந்து படிப்பெல்லாம் ரொம்ப முயற்சி தான் நீங்கள் போட்டே ஆகணும். இந்த காலகட்டங்களில் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய வந்து ஸ்கோரெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், அந்த மார்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். விளையாட்டுத்துறையில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அந்த டவுன் ஆகிறதெல்லாம் இருக்குது, மந்த நிலையை கொடுக்கும். அந்த மாதிரி இல்லை பையன் ரொம்ப தோய்வாக இருக்கா அது மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து நீங்கள் முயற்சி பண்ணணும். புதன் தசையில் இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய புதன் தசையில் வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஏன்னாக்கா புதன் அப்படிங்கிற வீட்டில் குரு இருக்கார். புதனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த புத பகவானே பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல இருக்கிறார், அதாவது ஆட்சி உச்சமாக இருக்கிறார்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. நாலாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பில் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இருக்காது. வேலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் வேலை தர்றீங்க, வேலை கிடைக்கலாம், வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஜென்மசனி ஆரம்பித்த பிறகு இந்த வேலையில் பஞ்சாயத்து கொடுத்து கொஞ்சம் தடுமாற்றங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வேலையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தெல்லாம் வந்து இப்போ கிளியர் ஆகும். பெரும்பாலும் உங்களுடைய ஜாதக அடிப்படையில் இப்போ அவயோக தசையாக இருந்தால் கூட ஒரு சில பேருக்கு வந்து வேலை ரீதியாக எனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ட்டு கவலைப்படக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம், டோட்டலாகவே உங்களுக்கு வேலையில் எந்த வித பிரச்சனையும் வராது. நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதாவது குரு உங்களுக்கு சுபகிரகங்களோட பார்வை இருக்கு, சுபகிரகங்கள் நல்லா இருக்கு. அதாவது குரு அப்படிங்கிறது ராசியாதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வேலையில இருந்து தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களையும் கொஞ்சம் காப்பாத்துறார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அநேகமா இந்த கிரக நகர்வுகள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. வேலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சால்வ் ஆகும். கெட்ட பேரெல்லாம் இருக்கு இல்லையா, அவ பேர் யாரோ போட்டு கொடுத்துருப்பாங்க, ஏன்னா ஏழரை சனி நடக்குது என்னென்னமோ உங்களை பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே மாறும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் வேலையில எதிரியா இருந்தாங்களோ அவங்கெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து விடுதலை ஆவாங்க, உங்களை விட்டு விடுதலை ஆவாங்க, உங்களை விட்டு வெளியேறுவாங்க அந்த நபர்கள்லாம். கெட்ட நபர்கள், கெட்ட சகவாசம் எல்லாமே இந்த நேரங்களில் உங்களை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. இது புதன் தசையில திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களேன், திருமண ரீதியா ஓகே, உங்களுக்கு ஜென்ம சனியில திருமணம் பண்ண வேணாம் தான் சொல்லுவேன். இருந்தாலும் ரிஜெக்ட் ஆகும். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போனாலே வேண்டாம் அப்படின்றவாங்க. ஜென்ம சனி அதுலேயே புதன் தசை நடக்கிறவங்க புதன் தசை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு கெடுபலன் செய்யக்கூடிய தசை அப்படின்னு. ஏன்னா இப்போ தெரியாது, இப்போ வக்கர நிவர்த்தியான பிறகு வக்கர நிவர்த்திக்கு பிறகு ஜென்ம சனியில தான் உங்களுக்கு அது வேலையை காட்டும் அந்த சனி பகவான் தசையை பொறுத்து. அதனால திருமணம் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவு நிறைய ஜாதகங்களை பார்த்து இணைக்கிற வேலையை பாருங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தள்ளி போடுறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் திருமண வாய்ப்புகள் தடைபடும். நிறைய பேருக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு தடையாக வரும், பத்து பேருக்கு திருமணம் நடக்கும். அது கூட வந்து அந்த திருமணம் லவ் மேரேஜ் அது இது இப்படி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது தசை, கேது வந்து புதனோட வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா, வேலையில் இருக்கிறீங்களா, வேலையிலெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கடன் அமைப்பை கொடுக்கும். அந்த கடனெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எதுக்கும் பணம் கட்டணும்னா கூட கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. இருந்தாலும் மற்ற வீட்டில் வேற எங்கேருந்து இந்த கேது பகவான் தசை நடத்தினாலும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது சுக்கிரனோட வீடு புதனோட வீடு உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க. மற்றபடி வேற எங்கே இருந்தாலும் சரி இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. பண வருமானத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அது மாதிரி அதாவது நீங்கள் எதாவது முயற்சி பண்ணுறீங்க, நல்லா போயிட்டு இருக்கு, நல்லாவே போயிட்டு இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா போயிட்டு இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மாதிரி இந்த கேது தசையில் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் இந்த காலகட்டங்களில் இல்லை.
சுக்கிர தசை, சூரிய தசை, இந்த ரெண்டு தசைக்கு நம்ம சேர்த்தே சொல்லிடலாம். ஏன்னா சுக்கிர தசை அப்படிங்கிறது மூணாம் அதிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், சூரிய தசைங்கிறது ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது மூணு ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசை. இந்த ரெண்டு தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மீன ராசியில கொஞ்சம் கவனம் தேவை. எல்லாமே நான் கவனம் தேவை கவனம் தேவை நெகட்டிவாக தான் சொல்கிறேன் அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க, அது எனக்கு புரியுது. நெகட்டிவ் அப்படிங்கிறது இப்படி தான் நடக்கும்னு கிடையாது. இது வந்து தசாபுத்தி பலன்கள். இந்த ரெண்டு அவயோக தசையில உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் இல்லை. அப்போ கெடு பலன்கள் நடக்குமா அப்படின்னாக்கா நடக்காம நீங்க பார்த்துங்க. நீங்க எதையுமே நீங்க எடுத்தங்க ஒத்தன்னு செய்யாம நிறுத்தி நிதானமா யோசிச்சு செய்யுங்க. ஒரு வேலையை மாத்திரமா அதை யோசிங்க, பல முறை யோசிங்க. வேலையை மாத்தலாமா இல்லை வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேண்டாம்னு சொல்லுவேன். ஒரு வேலை போயிட்டு இருக்கா, இப்போ ஜென்ம சனியில இந்த வேலையை மாத்தாதீங்க. வேலையை மாற்றணும்னு என்ன வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலதிகாரி வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த ப்ரெஷர் வந்து தாங்க முடியாமல் எனக்கு எதுக்கு இந்த வேலை, நான் விட்டுட்டு போகிறேன், நான் வேற வேலை தேடுறேன், இதை விட அதிக சம்பளத்தில் வேலை தேடுறேன் அப்படின்ட்டு இப்போ தான் அவங்களுக்கு ரோஷமே வரும். இத்தனை நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது, அப்படியே அப்படியே ரோஷமாக வந்து அவங்க பொங்குவாங்க. அது மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து வெளியேற்ற வைக்கும். அதனால் இந்த டைமில் தான் நாம் பொறுமையாக யோசிக்கணும். அந்த மீனராசிக்காரர்கள் வேலை இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை பார்க்காதீங்க. வேலை போயிடுச்சு அப்படின்னாக்கா ஆல்ரெடி வேலை போயிடுச்சு உங்களுக்கு அந்த கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படி இல்லைனாக்கா வேலை விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்குனாக்கா வேலை கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு கன்ஃபார்மாக வேலை கொடுக்கும். தொழில் சாணம், அதாவது தொழில் சரியில்லை அப்படின்னா கூட அந்த தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் அமைப்பெல்லாம் நிறைய கொடுத்துருக்கும் இந்த சூரிய தசையும் சுக்கிர தசையும். இப்போ கடன் அமைப்பு தீரும். யாராவது வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்தது கன்ஃபார்மாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடமும் ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏழாம் இடத்துல அவர் ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கிடையாது புதன் அப்படிங்கிறது. ஏன்னா தசையை தான் மெயினாக பார்க்கணும், சுக்கிர தசையும் சூரிய தசையும். இந்த டைமில் மேலே மேலே கடன் வாங்கி கடன் சுமையே நீங்கள் சுமக்காதீங்க. ஒன்று. இன்னொன்று நோய் சம்மந்தப்பட்டது பிரச்சனைகளும் வரும், அதையும் பார்த்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வழக்கு ரீதியாக எதனா இருந்துச்சுன்னா அந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வழக்கு கூட நோக்கி போயிருக்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தார் இதுக்கு முன்னாடி. ஒரு சில பிரச்சனைகள்ல வழக்கு வரைக்கும் போகிற மாதிரி போயிட்டு கூட வந்திருக்கலாம். திரும்ப வருமா அப்படின்னாக்கா போனது போனது தான். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த கேஸ் ரீதியாக இல்லை வழக்கு ரீதியாக பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் போன மாதம் இருந்த பிரச்சனை இந்த மாதம் இருக்காது, உங்களுக்கு இது கிளியர் ஆகும் ஓரளவுக்கு. அதே மாதிரி நோய் நொடி பிரச்சனைகள் போன மாதம் இருந்துச்சு, நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சு, மருத்துவம் எடுத்தேன், இப்போ கிளியர் ஆகும். எல்லாமே குறையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறையும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் போயிட்டார். ரெண்டு கூடையவன் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாகிஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார். ஏழாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் அந்த நோய் நொடி பிரச்சனைகளை கேஸு அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒரு சில பேருக்கு கொடுத்தது. இப்போ அது கிளியர் ஆகும். அது சம்மந்தமாக நீங்கள் பேச்சுவார்த்தையில் இருந்தீங்கன்னாக்கா அது சுமூகமாக உங்களுக்கு வரும்.
இன்னொன்று, தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். ஆனால் ரொம்ப வளர்ச்சி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பெருசாக வளர்ச்சி அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பொறுத்து போகிறது நல்லது. இப்போ வந்து அஷ்டமாதிபதி தசை இல்லை ஆறாம் அதிபதி தசை, இதை கடன் நோய் வழக்கு இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்பயே வந்துரும்னு சொல்ல முடியாது. இந்த தசை நடக்குதா நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நீங்கள் தொழில் பண்ணுறதோ வேலையில் இருக்கிறதோ கவனமாக நீங்கள் பண்ணுறது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அதாவது மாசம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நான் சொல்கிறது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பணம் வர்றது கொஞ்சம் தடைப்பட்டு வரும். இன்னொன்று, நீங்கள் குடுக்கல் வாங்கல கூட கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் கொடுக்கறது உங்ககிட்ட இருக்குது இல்லை அது அப்பாற்பட்ட கதை. கொடுக்காதீங்க யாருக்குமே. பணம் கேட்டால் கொடுக்காதீங்க. நீங்கள் வாங்குறது கூட வட்டி கூட கொஞ்சம் கம்மியாக வாங்குங்க. தொழில் பண்ணுறது கூட கொஞ்சம் கம்மி பண்ணி தொழில் பண்ணுங்கள். அதிகப்படியாக வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும் இந்த சனி பகவான் இந்த சூரிய தசையிலும் சுக்கிர தசையிலும். சந்திர தசை செவ்வாய் தசை சொல்லவே தேவையில்லை, சிறப்பான தசை. மீனராசியில சந்திர தசை செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு, வளர்ச்சிகள் உண்டு. இதில் வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. ஏன்னா சூரிய தசைக்கு சுக்கிர தசைக்கு சொன்ன மாதிரி நான் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து அவயோக தசைகள் ரெண்டுமே. புதன் கூட உங்களுக்கு விட்டுரும், புதன் கூட அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா அவர் வந்து நாலு ஏழு, அதாவது வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திர பாவஸ்தானாதிபதி, ரொம்ப கெடுக்க மாட்டார். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அந்த புதன் கெடுக்கும். ஆனால் சுக்கிரனும் சூரியனும் ரொம்ப மோசமாக கெடுப்பாங்க. அதே மாதிரி சந்திர தசையும் செவ்வாய் தசையும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம். இந்த டைம்ல பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. ஜென்மசனி வக்கரமாக இருக்கிறாரு. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா வித காரியங்களும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாத கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய பாசிட்டிவாக சொல்லலாம். அந்த சந்திர தசைக்கும் செவ்வாய் தசைக்கும் அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம். சுப விசேஷங்கள், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, நீங்கள் எதை தொட்டாலும் இப்போ பொண்ணாகும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மசனி தான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பக்கம் ஸ்ட்ரகிளும் இருக்குது, ஒரு பக்கம் மன அழுத்தங்களும் இருக்குது, குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன குழப்பங்களும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த சந்திரதசையும் செவ்வாதசையும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. வீட்டில் வந்து சுப விசேஷம் மட்டும் இல்லாமல் உங்கள் வாரிசுகள் வந்து வேலை ஆரம்பிக்கிறது, இதில் தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து திருமணம் பண்ணுறது, இது மாதிரியான அமைப்புகள் நிறைய உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தசை எது, இந்த சந்திர தசை அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை உங்களுக்கு தான் சிறப்பு. அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பொருளாதார வரவு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஒரு சில பேர் வந்து லாட்ரி யோகம் அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த லாட்ரி யோகம்லாம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய காலம், நோய் நொடி பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய காலம், உங்களுக்கு என்னமெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனையும் சாதிக்கக்கூடிய காலம் இந்த மாசத்துல. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் இந்த தசாபுத்தி ரீதியாக கிடைக்கும். நன்றி.